அடா அடா அடாடா, என்ன ஒரு கண்கொள்ளா காட்சி, என்ன அருமையான ஒரு போஸ்டரு. ஹலோ மக்களே, நம்மளோட சுவாமி கிட்டேருந்து சூப்பரான அப்டேட் வந்திருக்கு. பீச்சில் நின்றுருக்காரு, பயங்கரமாக காற்றடிக்குது. செம்ம அப்டேட்டுங்க. நம்ம இதை எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு இது என்ன இடம் ஏது இடம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அந்த டிஸ்கஷனுக்குள்ளேயே போவேணாம். அவர் என்ன பண்ணிகிட்ருக்காரு, எங்கே நின்றுருக்காரு, அதை தான் நம்ம பார்க்க வேண்டியது. சூப்பரான ஒரு பிளேஸில் நின்று, அழகான ஒரு லொக்கேஷனில் நின்று செம்மையாக ஒரு வியூ போஸ்ட்டு போஸ்ட்டு தான் இது, சரியா? அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஸ்டோரி போட்டிருக்காரு நம்மளோட சுவாமி அப்படின்னு தான் சொல்லணும். அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. ஆனால் இங்கே சென்னையா இல்லை தெலுங்கா எங்கே இது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் பிளேஸு அது மட்டும்தான். அதுக்கு அழகான ஒரு பாட்டையும் போட்டு ஏழாம் அறிவுலேருந்து அழகாக வந்து செம்ம போஸ்ட்டு. அதுதான் ரொம்பவே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. சுவாமி இந்த மாதிரி தான் நம்ம வந்து அவர்கிட்டேருந்து எதிர்பார்க்குறோம். அதுதான் அவர் எப்போவுமே பண்ணுவார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். செம்ம ஹாப்பியாக இருக்குங்க சுவாமி கிட்டேருந்து இந்த அப்டேட் பார்த்தது பயங்கர ஹாப்பி. ஜஸ்ட்டு ஜஸ்ட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த அப்டேட்டு அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், நல்லா இருக்குன்றதை மட்டும் இந்த இடத்துல நம்ம கண்டிப்பாக வந்து பதிவு பண்ணிவிட்டு, சுவாமி அவர் அவரோட ஸ்டோரியே வந்து வித்தியாசமாக வந்து போடுவார். என்ன பண்ணுறாரு இது பண்ணுறாருன்னா தெரியாது. அவரோட ஸ்டோரி பார்த்தோம் அப்படின்னா என்னடா இது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இதுவும் அப்படி தான் இருக்குது, சரிங்களா?